பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மோடியுடைய ஒவ்வொரு தடைகளும் இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. டெல்லி அந்த பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய அந்த வீதிகளே இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு போர்க்களமா இருக்கக்கூடிய ஒரு காட்சிகள் நடந்திருக்குது. இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, அவங்க ஒரு நியாயமான கேள்விகள் தானே முன்வைக்கிறாங்க. அதுவும் சாமானிய மக்களோ ரோட்ல இருக்கக்கூடிய மக்களோ யாருமே இந்த கேள்வி கேட்கல. எம்பிகள், மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் தானே அவங்கள்ட்ட நியாயம் கேட்கறாங்க. இந்த அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளையோ அந்த நியாயத்துக்கே நீங்க பதில் சொல்லாம அவங்கள தடுத்து நிறுத்துறீங்க, அவங்கள கைது செய்றீங்க அப்படின்னா அப்போ உங்ககிட்ட பல மோசடிகள் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளவு மோசடிகள் உங்க கையில இவ்வளவு தில்லுமுகல் இருக்கிறதாலதான் இந்த அளவுக்கு கைது நடவடிக்கை, தடுப்பு நடவடிக்கை நீங்க மேற்கொள்றீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு மக்களுமே இந்த காட்சிகளை புரியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதாவது இந்திய கூட்டணி சார்பில் இன்னைக்கு ஒரு தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பேரணி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமா ஒரு அனுமதி கேட்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, காங்கிரசுடைய மூத்த தலைவர் எம்பிமா இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் அவருக்கு தேர்தல் ஆணையம் சார்பில் ஒரு கடிதம் ஒன்று அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு 30 பேர் நீங்க வரலாம், 30 பேர் வரலாம், நீங்க வரக்கூடிய அந்த 30 பேர் யாரு, நீங்க என்ன வண்டியில வருவீங்க, அந்த வெஹிக்கிள் நம்பர் என்ன, எல்லாமே எங்களுக்கு நீங்க முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு கட்டுப்பாடுகள். உங்கள்கிட்ட இவ்வளவு ஃப்ராடு வேலை நடக்கும்னு சொல்லி கேள்வி கேட்க வராங்க. இல்லைங்க நாங்க ஃப்ராடு இல்லைங்க, நாங்க யோகியம் தாங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்ல உங்க பொறுப்பு. ஆனா நீங்க யார் வரீங்க, உங்க வெஹிக்கிள் நம்பர் என்ன, எல்லாமே சொல்லணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயராம் ரமேஷ் அவருடைய தரப்புல இருந்து பதில் சொன்னது என்னன்னா, நாங்க 30 பேர் 5 பேர் வர சாதாரண விஷயம் கிடையாது, இது நாட்டுடைய ஜனநாயகத்தை அழிச்சிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு விஷயம். அதனால எதிர்கட்சியை சேர்ந்த எல்லா எம்பிகளுமே நாங்க வரதுக்கு இருக்கோம். ஏன்னா இது ஏதோ ஒரு கட்சிக்கு, காங்கிரஸ் ஒரு கட்சிக்கு மட்டும் நடந்த அநீதி கிடையாது, நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைதி பேரணி தான் நடத்த போறோம். இதுல கட்சியோட தொண்டர்களோ கட்சியோட உறுப்பினர்களோ கிடையாது, கட்சியோட எம்பிகள் இதுல நாங்க கலந்துக்கிறோம். மக்களவை மாநிலங்களவை எம்பி சேர்த்து ஒட்டுமொத்தத்தில் எதிர்கட்சியை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட எம்பிகள் நாங்க ஒரு அமைதி பேரணி வந்து அதுல உங்கள்ட்ட நாங்க கேள்வி கேட்க போறோம். இப்ப இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எஸ்ஐஆர் சம்பந்தமா மட்டும்தான். பீகார்ல எஸ்ஐஆர் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களே, எஸ்ஐஆர் சம்பந்தமா தான் உங்கள்ட்ட கேள்வி கேட்க போறோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் Rahul Gandhi இந்த ஃப்ராட் வேலையெல்லாம் ஆதாரத்தோட வெளியிட்டார் இல்லையா, அதை பத்தி இங்க டாபிக்கே இல்ல. இன்னைக்கு நடந்திருக்க சம்பவம் அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க எஸ்ஐஆர் சம்பந்தமா தான். அப்ப இதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி மறுக்கப்பட்ட பிறகு அதோட தான் எதிர்கட்சியை சேர்ந்த எல்லா எம்பிகளுமே ஒரு அமைதி பேரணி எடுத்துட்டு போறாங்க. அதுல பல பதாகைகள் அவங்களோட கையில, ஓட்சோரி அப்படிங்கிறதா இங்க முக்கியமான ஒரு தலைப்பு. ஒவ்வொருத்தரோட கையிலையும் அந்த பதாகைகளை அவங்க பிடிக்கும் போதும் ஒவ்வொருத்தர் பல பேர் அங்க கேப் போட்டிருந்தாங்க, ரெட் கலர்ல கேப் போட்டிருந்தாங்க. அந்த கேப்லயுமே ஓட்சோரி அப்படின்ற ஒரு வார்த்தைகளை பதிவு செஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையத்தில் நீதி கேட்க போறாங்க. மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல அங்க கிளம்பி போனாங்க.
இப்படி போகும்போது அங்க வந்து மகர்துவார் அப்படின்னு சொல்லக்கூடிய, மகர்துவார் அப்படின்னா புதிய நாடாளுமன்றத்துடைய அந்த நுழைவாயில் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ், அதுதான் மகர்துவார். மகர்துவார்ல இருந்து தேர்தல் ஆணையத்தோட ஆபீஸ் வரைக்கும் ஒரு பேரணி, அமைதி பேரணி நடந்து போறோம் அப்படின்னாங்க. இந்த மகர்துவார்ல இருந்து தேர்தல் ஆணையத்தோட ஆபீஸ் அப்படிங்கிறது கரெக்டா 1 கிலோமீட்டர். இந்த 1 கிலோமீட்டருக்கு பேரணி நடத்த போறேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த பாஜக அவங்களுடைய காவல்துறையை வச்சு இவங்க போகக்கூடிய இந்த அமைதி பேரணியை வழியிலேயே மடைக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் பவன் அப்படிங்கிறது நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் இருக்கு இல்லையா, அந்த ஆபீஸ் தான் டிரான்ஸ்போர்ட் பவன். அந்த டிரான்ஸ்போர்ட் பவன் கிட்டே உங்களை மடக்கிறாங்க. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கூட இல்ல, அதுக்குள்ளேயே உங்களை மடக்கி உங்களுக்கு இது மேல போக அனுமதி கிடையாது, இதுக்கு மேல யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள தடைகள் ஏற்படுத்துறாங்க, பேரிகார்டு போடுறாங்க, பல வகையான தடைகள். என்னவோ பெரிய ஒரு குற்ற செயலில் ஈடுபட போறவங்களை தடுக்கிற மாதிரி, பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி இப்ப ஏற்பட்ட தடைகளை போட்டு அவங்க எல்லாருமே தடுக்கிறாங்க. உடனே நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கட்சி சார்பில் அந்த கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் கூட்டு வந்தாங்கன்னா அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். இங்க யாரும் கட்சி தொண்டர்களோ பொதுமக்களோ யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க எம்பிகள் எல்லாம் விஐபி கிடையாது, விவிஐபினே சொல்லலாம். எல்லாம் விவிஐபிகள் எல்லாம் அமைதியான முறையில் அங்க பேரணி நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை இந்த அளவுக்கு தடுத்து நிறுத்துறாங்கன்னா அப்ப இவங்க ஏதோ ஒரு உண்மையை இங்க மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பேற்பட்ட தில்லுமுள்ளு மோசடி ஃப்ராடு வேலை பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு எம்பிகளை தடுத்து நிறுத்துவாங்கன்றதுதான் இங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை எதிர்கட்சி எம்பிகள் கொட்டி தீர்த்துட்டாங்க. அந்த தடைகள் ஏற்படுத்துனாங்க இல்லையா, குறிப்பா சமாஜ்வாதி கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ்ல பொறுக்க முடியல. அவர் அங்க அவங்க என்ன பேரிகார்ட்லாம் போட்டாங்களோ எல்லா பேரிகார்ட்லையும் எகிரி குதிச்சு போயிட்டாரு. அங்க இருக்கக்கூடிய பேரிகார்டை எகிரி குதிச்சுட்டாரு. அங்க ஒரு தடுப்பு செவர் இருந்துச்சு, செவரையுமே எகிரி குதிச்சு போயிட்டாரு. நேத்து இன்னைக்கு காலையில நடந்த இந்த சம்பவத்துல அகிலேஷ் யாதவ் தான் அங்க ஹீரோன்னு சொல்லலாம். நீ என்ன வேணாலும் தடை போட்டுக்கோ, தடையெல்லாம் எங்கெல்லாம் நீங்க பாக்குற மாதிரிலாம் இல்ல, இனிமே உன் பேச்சுக்கே வேலை இல்லை, இனிமே ஃபுல்லா ஆக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி அகிலேஷ் யாதவ் எல்லா தடைகளையுமே அடிச்சு நொறுக்கி எல்லாத்துலயும் ஏறி குதிச்சு போயிட்டே இருந்தாரு. அந்த அளவுக்கு தரமான சம்பவம் சொல்லிட்டு இருந்தாரு. இங்க நமக்கு ஒரு கேள்வி எழலாம், என்னது அவங்க தான் 30 பேர் கூப்பிட்டாங்களே, 30 பேர் போய் பேச்சுவார்த்தை நடத்தினா என்ன, ஏன் இந்த அளவுக்கு தடையெல்லாம் உடைச்சு போகணுமா அப்படின்னா பிரச்சனை அந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த SIR அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா பாஜக நல்ல இந்த ஒரு விஷயத்தை நுட்பமா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். மகாராஷ்டிராவுல தேர்தல் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் 1 கோடி வாக்காளர்கள் புதுசா சேர்க்கப்பட்டிருக்காங்க. அங்க தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா பாஜக எங்கெல்லாம் வெற்றி பெறாதுன்னு நினைக்கிறாங்களோ அங்கிருந்து பல வாக்குகள் நீக்கப்படுது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய ஒரு அரசியல் தந்திரம். அப்போ அவ்வளோ ஒரு மோசமான பீகார்ல பாஜக கூட்டணிக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு நிலவரம் ஏற்பட்ட பிறகு நம்ம போன தேர்தலில் எங்கெல்லாம் ஓட்டு கொஞ்சம் வித்தியாசத்துல ஜெயிச்சோமோ அந்த கொஞ்சம் வித்தியாசம் இருக்கக்கூடிய தொகுதியில இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பேரெல்லாம் நீக்கிரு, அங்க நம்ம ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓட்சோரி, ஒரு ஓட்டு திருட்டு செய்யறதுக்காக தான் இந்த SIR சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க சொல்லி அவ்வளவு பெரிய ஆதங்கங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இது ஏதோ பீகாரோட நடந்து முடிஞ்சிட போறது கிடையாது. இத்தனை அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவோட தேர்தல் நடக்குது, இதெல்லாம் உங்களுக்கு அந்த SIR கொண்டு வர மனசு இல்ல.
ஏன் பீகார்ல இந்த தேர்தல் நடக்கும்போது கொண்டு வரணும் அப்படின்னா, இது பீகாரோட முடிய போறது இல்ல. பீகார்ல இப்ப கொண்டு வந்த இந்த பாஜக அடுத்து தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கும் போது தமிழ்நாட்டிலே இதே எஸ்ஐஆர் கொண்டு வருவாங்க. அடுத்து கேரளாவில் தேர்தல் நடக்கும், வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் நடக்கும். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த பீகார் தேர்தலை தொட்டு இனி வரக்கூடிய எல்லா தேர்தலுக்குமே எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கப்படுதோ அப்பேற்பட்ட மாநிலங்கள் தான் அடுத்த தேர்தல் நடக்க போகுது. அப்ப எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்க முடியாது, அவங்களோட கூட்டணி ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குதோ அங்க அந்த எதிர்கட்சிகள் போகக்கூடிய ஓட்டுகளை நம்ம அழிச்சிட்டோம்னா அங்க நம்ம தானே ஜெயிக்க போறோம், நம்மளுடைய கூட்டணி தானே ஜெயிக்க போகுது அப்படிங்கிற இந்த ஒரு பக்கா பிளானோட தான் இந்த எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை அவசர கதியில கொண்டு வந்திருக்காங்க. ஏதோ ஆறு அமர பொறுமையா கொண்டு வரதெல்லாம் கிடையாது. ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ளேயே நீ எல்லா ப்ரூஃபையும் கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொண்டு வந்து கொடுக்கலன்னா நீ எல்லாம் வந்தேரி ஆயிருவ, உனக்கு ஓட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, பீகார்ல கிட்டத்தட்ட 7 கோடியே 93 லட்சம் வாக்காளர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே கிட்டத்தட்ட அதுல இருந்து ஒரு 65 லட்சம் பேரை இன்னைக்கு நீக்கி இருக்கிறாங்க. இந்த 65 லட்சம் பேர் சிலர் இறந்து போயிட்டாங்க, சிலர் பெர்மனண்டா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒரு சிலருக்கு டபுள் வாக்குகள் இருக்கு, ஒரே நபருக்கு ரெண்டு வாக்குகள் இருக்கு, அதனால நாங்க நீக்கிட்டோம்னு சொல்லி 65 லட்சம் பேர் அதுக்கு காரணம் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், கடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 65 லட்சம் பேர் இப்ப ஓட்டு போட்டு தானே இருக்காங்க. இந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதான் பிரதமர் தான் பிரதமர் மோடி அப்படின்னு பெருமை பேத்திக்கிறீங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு இந்த 65 லட்சம் பேர் இவங்களுக்கு வாக்குகள் இல்ல, போலியான வாக்காளர்கள், இவங்கெல்லாம் இந்தியர்களே கிடையாது, குடியுரிமை இல்ல, என்னன்னோ காரணம் சொல்றீங்களே. அப்ப இந்த 65 லட்சம் வாக்குகள் சேர்த்து தானே மோடி பிரதமரா இருக்கிறாரு. அப்ப நீங்க நியாயமானவனா இருந்தா செய்யணும். 65 லட்சம் ஓட்டு ஒரு பீகார்ல இருந்து மட்டுமே போலி வாக்குகள் வந்திருக்குன்னா அப்ப மற்ற மாநிலங்கள் எவ்வளவு வந்திருக்கும்? அதனால எல்லா கோட்டையும் ஒட்டுமொத்தமா அடி, ஒட்டுமொத்தமா நாடாளுமன்ற தேர்தலே கேன்சல் பண்ணிடலாம், பிரதமர் மோடி ராஜினாமா செஞ்சிட்டோம், புதுசா மறு தேர்தல் கொண்டு வரலாம். ஏன்னா பல போலி வாக்குகளால தான் தேர்தல் நடந்திருக்குது, அதனால அந்த தேர்தலே கேன்சல் பண்ணிட்டு புதுசா நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ற தில்லு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீ உண்மையா இந்த சட்டத்தை மக்களுக்காக கொண்டு வரேன்னு சொல்லி அர்த்தம். ஆனா அது எதுவுமே உங்களை இங்க எங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அங்க எங்கேயுமே இந்த சட்டத்தை கொண்டு வராம எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அந்த களத்துல மட்டும் நீங்க இப்பேற்பட்ட சட்டம் கொண்டு வருவோம்னா அந்த சட்டம் இல்ல, இதுக்கு பின்னாடி பெரிய சதிகள் இருக்கு அப்படிங்கறத இது மூலியமா புரிய வருது. குறிப்பா அகிலேஷ் யாதவ் இங்க ஒரு முக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. நான் ஏன் இந்த தடையை தாண்டி போறேன், ஏன் உங்களை தடையை மீறி நான் ஒரு எம்பி நான் எகிரி குதிச்சு போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அகிலேஷ் யாதவ் அவங்க சொல்லும் போது சொல்றாரு. எங்க உத்தரப்பிரதேசல தேர்தல் நடந்துச்சுங்க, சமீபத்துல இடைத்தேர்தல், அயோத்தி தொகுதி உட்பட பல இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்தது. இந்த இடைத்தேர்தல 18,000 வாக்குகள் டெலீட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் சொல்றாரு. எங்கெல்லாம் சமாஜ்வாதி ஜெயிக்குமோ, எங்களுடைய கட்சி எங்கெல்லாம் ஜெயிக்குமோ அங்கிருந்து 18,000 வாக்குகள் டெலீட் பண்ணப்பட்டது. பல பூத்துகள்ல அதிகாரிகள் ஓட்டு போடுறாங்க, ஒரு நபர் 6 ஓட்டு போடுறாரு. அந்த வீடியோ ஆதாரம் என் கையில இருக்குது. ஒரே நபர் 6 ஓட்டு போடுறாரு. இது மாதிரி பல அதிகாரிகள், பாதுகாப்பு பணியில இருந்த நபர்கள் மட்டுமே ஒரு நபர் 6 ஓட்டு போடக்கூடிய அந்த வீடியோ ஆதாரத்தோட என் கையில இருக்கு. 18,000 வாக்காளர்கள் அநியாயமா டெலீட் பண்ணப்பட்ட லிஸ்ட் இருக்குது. அப்ப எங்களுக்கு வர வேண்டிய 18,000 ஓட்டை டெலீட் பண்ணிட்டு அங்க பாஜக ஜெயிக்கிறாங்க. ஒரே நபரை வச்சு 6 ஓட்டு போட்டுட்டு அங்க பாஜக ஜெயிக்கிறாங்க. இப்பேற்பட்ட மோசடிகளை நான் ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுக்குறேன், என்னுடைய புகாரை ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப இதுல எங்க ஜனநாயகம் இருக்குது? ஒட்டுமொத்தமா இவங்களுடைய சர்வாதிகார ஆட்சி தானே நடந்துட்டு இருக்குது.
இது மாதிரி தான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா, அதாவது உத்தரப்பிரதேசல நடந்ததுங்கிறது ஒரு சட்டவிரோதமான ஒரு காரியம், அன்னைக்கு ஒரு சட்டவிரோதமான செயலை செஞ்சாங்க. இதை சட்டப்பூர்வமா மாத்தணுங்கிறதுக்காக தான் SIRனு ஒரு சட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்து இவ்வளவு ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து பல வாக்காளர்களோட பெயரை நீக்கக்கூடிய காரியத்தை செய்யறாங்களே, இதை நம்ம விடக்கூடாது. இன்னைக்கு பீகாருக்கு வந்த இந்த தலைவலி, இந்த பெரிய பிரச்சனை நாளைக்கு நாடு முழுக்க இந்த பிரச்சனை வந்து நிற்கும்னு சொல்லி தான் இன்னைக்கு எல்லா எம்பிகளும் தடையை தாண்டி அங்க போய் அவ்வளவு பெரிய போராட்டத்துல ஈடுபட போயிருக்கிறாங்க. இப்ப Rahul Gandhi மாதிரியான Rahul Gandhi சொல்ற காரணமே அதுதான். இங்க இது வந்து எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனை கிடையாது, அரசியலுக்காக இந்த போராட்டத்தை நாங்க நடத்தல, இது ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக, இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாத்துறதுக்காக. ஒரு நபர் ஒரு ஓட்டு தான் போடுறாரு அப்படின்ற அந்த உரிமை, ஒரு நபர் ஒரு ஓட்டு தான் போட முடியும் அப்படின்ற அந்த உரிமையை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் இப்பேற்பட்ட போராட்டத்தை நாங்க நடத்தியிருக்கோம்னு சொல்லி இவ்வளோ ஒரு நியாயமான கோரிக்கைகளோட அங்க முன் வச்சு ஒரு அமைதி பேரணி VVIP எம்பிகள் இந்த போராட்டத்தை நடத்துறாங்க. ஆனா உங்களெல்லாம் நான் விடமாட்டேன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த 300 எம்பிகளையுமே கைது செய்யக்கூடிய அராஜகம் நடக்குது. அவங்க எல்லாரையுமே கைது செஞ்சு ஒரு மண்டபத்துல போய் கொண்டு போய் அடைக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளோ ஒரு மோசமான சர்வாதிகார செயல் நடக்குதுன்னா உலகத்துல எங்கேயுமே ஒரு அநியாயம் நடக்காது. அப்பேற்பட்ட ஒரு சர்வாதிகார நிலையை நோக்கி தான் இன்னைக்கு பாஜக நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க கையில முறையான பதில்கள் இல்லை. Rahul Gandhi இவ்வளவு முறையான ஆர்கியூமெண்ட் வச்சு இவ்வளோ தெளிவான ஆதாரங்களை முன்வைக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்லாம Rahul Gandhi மன்னிப்பு கேட்கணும், Rahul Gandhi பிராமண பத்திரத்துல வந்து சத்தியம் பண்ணணும், அவர் சத்தியம் பண்ண சொல்லணும்னு சொல்லி பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில இருந்து அவருக்கு ராகுல் காந்திக்கு கடிதம் மேல கடிதமா வரிசையா அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கடிதத்தை அனுப்பி Rahul Gandhi மன்னிப்பு கேட்கணும். அப்ப அட்டவட்டமா ஆதாரத்தோட எல்லா ஆதாரத்தையும் காமிச்சிட்டாரு, இவ்வளவு தில்லுமுள்ளு நடந்திருக்குன்னு சொல்லி எல்லா ஆதாரத்தையும் காமிக்கிறாரு. Rahul Gandhi மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்களே தவிர இதை தாண்டி அவங்க கையில எந்த ஒரு பதிலும் இல்லை. அப்ப பதிலே இல்லாத நிலைமையில தான் மக்களுக்கு ஒரு பதிலை வாங்கி தரணும் தான் இப்பேற்பட்ட அளவுக்கு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இதுல குறிப்பா இந்த SIRல இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப பீகார்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல்கள் என்னன்னா, பீகார்ல இருந்து SIRல 65 லட்சம் மக்களுடைய வாக்குகள் நீக்கினாங்க இல்லையா, அந்த 65 லட்சம் பேர்ல பெண்கள் அதிகமானவர்கள், இஸ்லாமியர்கள் அதிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான அடுத்த ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. ஏன் பெண்களை நீக்கிறாங்க, இஸ்லாமியர்களை நீக்கிறாங்க? அதாவது ஆவரேஜா நம்ம பார்த்தோம்னா எங்கெல்லாம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்டை பார்த்துக்கோங்க, அப்பதான் இதோட சீரியஸ்னஸ் புரியும். வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது பார்த்தோம்னா எஸ்சி சமூக மக்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்கிறாங்களோ, யாதவ் சமூக மக்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்கிறாங்களோ, அல்லது இஸ்லாமியர்கள் எங்க அதிகமா இருக்கிறாங்களோ, இந்த மூன்று தரப்பினருமே நிதிஷ்குமாருக்கோ பாஜக கூட்டணிக்கோ ஓட்டு போட மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, எஸ்சி தரப்பு மக்களும் பாஜகவுக்கு போட மாட்டாங்க, யாதவ் சமூக மக்கள் அங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இந்த வாக்குகளை நீக்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட வேலைகளை கொண்டு வந்திருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பூர்ணியா, கிஷான்கந்த், மதுபானி, பாகல்பூர், சீதாமர்ஹி இந்த தொகுதிகள் எல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாம் இஸ்லாமியர்களாலே அந்த வெற்றி தீர்மானிக்கக்கூடிய தொகுதிகள். இஸ்லாமியர்கள் 60% இஸ்லாமியர்கள், 50% மேல இஸ்லாமியர்கள். அப்ப இஸ்லாமியர்கள் தான் இங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல எத்தனை லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதிகள்ல இருந்தும் 3,16,000 வாக்குகள் நீக்கப்படுது, 2,73,000 வாக்குகள் நீக்கப்படுது, 2,45,000 வாக்குகள் நீக்கப்படுது. அப்ப எங்கெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போடாத ஒரு மக்கள் இருக்காங்களோ அவங்களுடைய வாக்குகள் லட்சக்கணக்கில் நீக்கிட்டாங்கன்னா அங்க ஈஸியா பாஜக அவங்களுடைய ஓட்டு மட்டும் வச்சுமே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட சட்டத்தை கொண்டு வராங்க. அடுத்து பெண்களுடைய நிலையை பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டோட்டலா அதாவது 65 லட்சம் ஓட்டுகள் நீக்கியிருக்காங்க இல்லையா, இந்த 65 லட்சத்துல ஆவரேஜ் கணக்கு பார்த்தோம்னா இப்ப 65 லட்சத்தை 100% வச்சுட்டோம்னா இந்த 100ல 55% பெண்களுடைய ஓட்டு தான் நீக்கப்பட்டிருக்குது. அதிகமா பெண்களுடைய ஓட்டுகள் இங்க நீக்கப்பட்டிருக்கு. இதை தொகுதி வாரியா நம்ம பார்த்தோம்னா 40 தொகுதிகளில் மட்டுமே, அங்க பீகார்ல இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் 60% ஓட்டுகள் நீக்கப்பட்டவங்க பெண்களுடைய ஓட்டுகள் தான் 60% நீக்கப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் பாஜக வெற்றி அடைய முடியாத ஒரு இடங்கள் இருக்கோ அந்த தொகுதிகள், அந்த மாதிரி 40 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்க இருக்கக்கூடிய 60% பெண்களுடைய வாக்குகள் அங்க நீக்கப்பட்டிருக்காங்கன்னா இதுல எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்குது. அதுலயே குறிப்பா பீகார்ல இருக்கக்கூடிய ஹைமூர் மாவட்டம், இந்த ஹைமூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜ்பூர்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, இந்த ராஜ்பூர் தொகுதியில மட்டுமே 69% பெண்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இந்த ராஜ்பூர் தொகுதிங்கிறது இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட அங்க 10% இருக்கிறாங்க, எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க 25% இருக்கிறாங்க, மீதி ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க அதிக அளவு இருக்காங்க. அப்ப எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்க முடியாதோ அங்க 60% வாக்குகள் நீக்கிறது, 69% பெண்களுடைய வாக்குகள் நீக்கிறது. ஏன் பெண்களுடைய வாக்குகளை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வெளிமாநிலங்களுக்கு வேலை தேடி போயிடுறாங்க இல்லையா, நம்ம தமிழ்நாடு மாதிரி பல இடங்களுக்கு பீகார்ல இருந்து வேலை தேடி வந்துடுறாங்க. ஏன்னா நிதிஷ்குமார் 17 வருஷம் செஞ்சிருக்க ஆட்சியால அந்த மக்களோட வாழ்வாதாரமே அங்க வாழ முடியல, ஒரு அடிப்படை தேவைகள் கூட வாழ்க்கை நடத்த முடியாம தான் பல மாநிலங்கள் வேலை தேடி போறாங்கல்ல. அப்படி தேடி போகக்கூடிய அந்த ஆண்கள் இங்க வேலைக்கு வந்துடுறாங்க, பெண்கள்லாம் ஊர்ல தானே இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே இங்க ஓனர்ஸா வரல, எல்லாம் லேபர்ஸ் தானே அதிகமா வராங்க. இங்க யாரு இங்க ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு வடமாநில ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் மட்டும்தான் ஃபேமிலி அங்க வந்து கூட்டு வந்து இங்க சென்னையில ஃபேமிலியோட இருக்கிறாங்க. மற்ற அவர் கையில ஒரு 10 பேரை 20 பேரை வேலை செய்யறாங்களே இந்த ஊழியர்கள் இவங்க யாருமே ஃபேமிலியை கூட்டு வரது கிடையாது. இங்க வந்து வேலை செய்யறாங்க, லீவுல ஊருக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துட்டு வராங்க. அப்போ அதிகமான நபர்கள் வேலை தேடி வரக்கூடிய அதிகமான நபர்கள் பெண்கள் ஊர்ல தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த டார்கெட் பண்ணி அந்த பெண்கள் அவங்க இஸ்லாமிய பெண்களாவோ எஸ்சி சமூக பெண்களாவோ யாதவ் சமூக பெண்களாவோ இருந்தா அந்த பெண்கள் பாஜகவுக்கு எப்படி ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா? இவன் இன்னைக்கு வேலையை விட்டு போய் ஓட்டு போடுறவங்க ரொம்ப குறைவுதான். அப்ப அந்த பெண்கள் ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்கல்ல, அதனால அப்பேற்பட்ட பெண்களுக்கும் ஓட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இங்க பல தொகுதிகளில் 60% பெண்களுடைய ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. சில தொகுதிகளில் ஓட்டுகள் நீக்கப்பட்ட லிஸ்ட்ல 69% பெண்கள் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு. ஓவரால் வாக்குகள் நீக்கப்பட்ட பர்சன்டேஜ் கணக்குல 55%, 55% பெண்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னா இது எந்த அளவுக்கு சட்டப்பூர்வமா இவ்வளவு பெரிய ஒரு மோசடிகளை இவ்வளவு பெரிய தில்லுமுழுகளை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது இங்க அம்பலமாகுது.
இதை எதிர்த்து தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய போரணி, இவ்வளவு பெரிய ஒரு தடையை மீறி இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னா அந்த சீரியஸ்னஸ் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது நம்ம தமிழ்நாட்டுக்குமே கொண்டு வர போறாங்கன்ற போதுதான் இதை இப்பவுமே தட்டி பறிச்சாதான் இந்த உரிமையை நமக்கு இன்னைக்கே நம்ம மீட்டு வாங்கினா மட்டும்தான் இனி இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலுமே பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதா இதுல முக்கியமான ஒரு கோரிக்கை. ஏன்னா ஆதார் கார்டு எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு, இவங்க போற இடமெல்லாம் ஆதாரு ஆதாரு ஆதாருன்னு சொல்லி அவ்வளோ ஆதாரை போய் கேட்கறாங்க. பேங்க் அக்கௌண்ட் வேணுமா? ஆதார் கார்டு. பேங்க் அக்கௌண்ட் ஏன் சார் ஆதார்னு கேட்கணும்னா, இல்ல நிறைய பேருக்கு ஃபேக் அக்கௌண்ட் இருக்குது, ஒரு நபரே பல அக்கௌண்ட்டுகள் வச்சிருக்காங்க, அதனால எதெல்லாம் ஃபேக் அக்கௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆதார் இருந்தா தான் முடியும். ஏன் சார் ஆதார் இருந்தா முடியும்? ஏன்னா ஆதார்ல தான் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, கருவிழி வரைக்கும் எல்லாமே நம்ம சேகரிச்சு வைக்கிறதால அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே இவருக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கா ரெண்டு அக்கௌண்ட் இருக்கா ஈஸியா கண்டுபிடிச்சலாம்னு சொல்லி ஆதார் இவ்வளவு முக்கியமான ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போனா ஆதாரம் கேட்கறாங்க. ஒரு பேன் கார்டோட நீ ஆதார் கார்டை இணைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பேன் கார்டோட நீ ஆதார் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்ட்ல பேன் கார்டோட ஆதார் கார்டை இணைக்கவில்லை என்றால் பேன் கார்டே செல்லாது, ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. ஏன் ஆதார் கார்டுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கன்னும் போது, ஒரு ஆதார் கார்டு இருந்தா டூப்ளிகேட் பேன் கார்டு வந்து தவிர்க்கப்படலாம், இதனால வரி ஏய்ப்புகள் தடுக்கப்படலாம், அப்ப ஆதார் கார்டு இணைக்க வேண்டியது அவ்வளவு முக்கியங்கிறாங்க. ஒரு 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 பென்ஷன் சம்பந்தமான ஒரு ஒரு இபிஎஃப் இருக்குது, இபிஎஃப் சம்பந்தமா எடுத்தாலும் அங்க ஆதார் கார்டு முக்கியங்கிறாங்க. ஒரு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் நம்ம புக் பண்ண போனாலும் இங்கேயுமே ஆதார் கார்டு முக்கியம். ஒரே நபர் பல பல இணைப்புகள் வாங்குறாங்க, அதனால இங்கேயுமே ஆதார் கார்டு முக்கியம். ஒரு சிம் கார்டு வாங்க போனா கூட, ஒரு சிம் கார்டு வாங்க போனாலும் அங்க நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும், ஒன்னு போட்டோ எடுக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். ஏன்னா ஒரே நபர் பேர்ல போலியான சிம் கார்டு வந்துட்டா இதை மிஸ்யூஸ் பண்ணி பல ஃபேக் கால்கள் போய் யூஸ் பண்ணிடுவாங்க. அதனால ஃபிங்கர் பிரிண்ட் முக்கியம், அதுக்கு ஆதார் கார்டு முக்கியம் சொல்லி ஒரு சிம் கார்டு வாங்க போனா பேன் கார்டோட விஷயத்துல, பேங்க் அக்கௌண்டோட விஷயத்துல, எல்பிஜி கேஸ் விஷயத்துல எல்லா இடங்கள்லயுமே நீங்க ஆதார் கார்டு முக்கியம் முக்கியம், அதனாலதான் பல போலிகள் தவிர்க்கப்படும் சொல்றாங்க. ஆனா இங்க ஒருத்தன் ஓட்டு போடுறதுக்கு இங்க உன் ஆதார் கார்டை நான் எடுத்துக்க மாட்டேன், ஆதார் கார்டு ஒரு ஆவணமா நீ கொண்டு வந்தா அது செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க. மற்ற இடங்கள்ல இவங்க தான் சொல்றாங்க ஆதார் கார்டு மூலியமா தான் போலிகளை கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க. ஆனா இங்க ஓட்டு போடக்கூடிய விஷயத்துல ஆதார் கார்டுலயே போலிகள் இருக்குது, அதனால அதெல்லாம் இங்க ஆதாரமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி, எது சார் நல்ல சர்டிபிகேட்னு கேட்டோம்னா, நீங்க இருப்பிட சான்றிதழ் மாதிரியான 11 சர்டிபிகேட் கொண்டு வாங்க, உங்களோட பர்த் சர்டிபிகேட்டோ உங்களோட பாஸ்போர்ட்டோ இருப்பிட சான்றிதழ் கொண்டு வாங்க. இருப்பிட சான்றிதழ்ல நாய்க்கெல்லாம் இருப்பிட சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அதுல எவ்வளவு பெரிய ஃபேக் வேர் நடந்துட்டு இருக்குது, அதுல ஈஸியா ஃபேக்கை கொண்டு வரலாம். ஆனா ஆதார் கார்டுல ஃபேக்கை கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நீங்க எல்லா ஆதார் கார்டும் 100% பியூர் அப்படிலாம் கிடையாது, எல்லா இடத்துலயும் ஒரு சிஸ்டம் எரார் இருக்கும், ஏதோ ஒரு குளறுபடிகள் இருக்கும். ஆனா 99% ஆதார்ல போலிகளை தவிர்க்க முடியும். ஏன்னா இங்க ஃபிங்கர் பிரிண்ட்ல இருந்து கருவிழிகள்ல இருந்து எல்லாமே நோட் பண்ணப்படுறதால ஆதார் கார்டு இவ்வளவு முக்கியமான ஒரு ஆவணமா பார்க்கப்படுது. ஆனா அந்த ஆதார் கார்டு நீ கொண்டு வந்தா ஓட்டு போட முடியாது, ஓட்டர் ஐடி இருந்தா நீ ஓட்டு போட முடியாது, உன் கையில ரேஷன் கார்டு இருந்தா நீ ஓட்டு போட முடியாது, உன் கையில இல்லாத 11 சர்டிபிகேட்டை நான் கேட்பேன். அவனுக்கு படிப்பறிவே கிடையாது, அவனுக்கு நீ வந்து 10th +2 முடிச்ச சர்டிபிகேட் கொண்டு வா.
அவனுக்கு படிக்கவே இல்லை, அவனுக்கு வெளிநாட்டு போக மாட்டான், ஏதோ ஒரு மாநிலத்துக்கு தான் கூலி வேலைக்கு தான் போறான். அவன் கையில பாஸ்போர்ட் இருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா வெளிநாடு தேவையே அவனுக்கு இல்லை. அப்ப நீ பாஸ்போர்ட் ஒரு ப்ரூஃபா கொண்டு வா இப்படி சொல்லி அவன் கையில இல்லாத பொல்லாத ப்ரூஃப். சமீபத்துல வந்து ஆய்வறிக்கை, நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறோம், பீகார் உட்பட பல வட மாநிலங்கள்ல 50% மக்களுக்கு பர்த் சர்டிபிகேட்டே அவங்கள்ட்ட கிடையாது அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அப்போ அவன்கிட்ட எதெல்லாம் இருக்காதோ அது ஆவணமா கேட்கறாங்க. அந்த ஆவணம் இல்லாத பட்சத்துல உனக்கு ஓட்டே கிடையாதுங்கிறாங்க. அந்த ஓட்டுகளெல்லாம் நீக்கிட்டு பாஜக அவங்க வெற்றி அடைகிறதுக்காக இப்படி சட்டப்பூர்வமா ஒரு அதிகாரப்பூர்வமா இவ்வளவு பெரிய மோசடி காரியத்தில் ஈடுபடுறாங்க. இந்த மோசடிகளை தவிர்க்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்திய கூட்டணி சார்பில் இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்குது. இது மாதிரி போராடக்கூடிய விஷயங்களையோ கேள்வி கேட்கக்கூடிய உரிமைகளை தடுத்து நிறுத்தினாங்கன்னா அடுத்து மக்கள் புரட்சி தான் வெடிக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படி ஒரு நிலைமை இந்தியாவில வரக்கூடாது. ஆனா அடுத்து மக்கள் இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருந்தா அதை தவிர்க்க முடியாது இல்லையா? அப்ப மக்கள் புரட்சி எழுந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதால கண்டிப்பா இதோட விஷயத்துல கண்டிப்பா ஒரு உரிய நீதி கிடைச்சாகணும். மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓட்டு தான் அப்படிங்கிற அந்த உரிமை, என்னோட ஓட்டு மூலியமா தான் இங்க நான் ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த நிலைமை, அந்த நீதி இங்க ஒவ்வொரு சாமானிய மக்களுக்கும் ஒவ்வொரு இந்திய மக்களுக்கும் அந்த நீதி கண்டிப்பா கிடைச்சே ஆகணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.